Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் அருமையான தேவ ஜனமே, ரட்சிக்கப்பட்ட ஜனமே, ரட்சிக்கப்படாத ஜனமே, நம்ம பேசக்கூடிய டாபிக்கின் தலைப்பின் பேர் என்னவென்று பார்த்தால், எளியாரை வலியார் அடித்தால் வலியாரை வாசப்படி தன்னால் வழுக்கி அடிக்கும் என்று ஒரு பழமொழியா இல்லை திருக்குறளா? பழமொழியத்தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அல்லேலூயா. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு சோத்திரம் உண்டாவதாக. நான் 2007 2008 பழக்கடைக்கு 7 8 போயிருந்தேன் கோயம்புத்தூர் ஆர்எஸ்புரத்தில். அப்போ ஒரு பையன் என்ன சும்மா போகும்போது வரும்போது அடிச்சுட்டு போய்கிட்டே இருந்தான் விளையாட்டுத்தனமாக. நடந்த சம்பவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தம்பி எலியார வலியார் அடித்தா வலியார வாசப்படி தன்னால் வலிக்கு அடிக்கும்னு சொல்லி ஒரு செகண்டில் இருந்து வேகமாக போனான் பாருங்க, வாசப்படி நில தட்டி வலிக்கு அடித்து கீழே விழுந்தான். ஹல்லேலூயா. தெய்வத்துடைய பரிசுத்தம் நாமத்துக்கு சோத்திரம் உண்டாவது. அதே போல் ஒரு ஏரியாவிலே நாங்கள் குறிப்பிட்ட வருடங்களுக்கு முன்பாக நான் பார்த்த உண்மை சம்பவத்தை உங்கள் மத்தியில் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். தேவனுடைய நாம மகிமைக்காக. தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு சோத்திரம் உண்டதாக. தேவன் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். யெகோவா ஈரே எல்லாமே பார்த்து கொண்டிருக்கிறார். அவனவன் செய்யக்கும் அவனவன் கிரியைக்கு தக்கன பலனளிக்கிற தேவனாக இருக்கிறார். அவனவன் செய்த பலன் என்னோடு சேர்ந்து வரும் என்று சொல்ல தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. ஒருவன் ஒரு எலியாரை கம்பு வச்சு மண்டையில ஓங்கி அடித்தான். ஒரே ரத்தாபிஷேகம் மாதிரி வந்தது. பார்த்தா அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். அது அந்த காலம். அரசன் அன்றே கொள்வான், தெய்வம் இன்றே கொள்ளும். அதுதான் இந்த காலம். நான் நடந்த காலம், நம்முடைய காலத்தில் என்னுடைய காலத்தில் நடந்ததை கண்ணால் பார்த்தேன் உங்கள் மத்தியில் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். தேவனுடைய பரிசுத்தம் நாமத்துக்கு சோத்திரம் உண்டாதாக. குறிப்பிட்ட காலகட்டத்தில் அந்த அவனுக்கு ரத்தம் வந்தான் போயிட்டான். போலீஸ் போல எங்கேயும் போல. கடைசி பார்த்தா அந்த ஆள் அடித்தவன் ரத்த ரத்தமாக கக்கி செத்தான். என் கண்ணால் பார்த்தேன். அதுக்கு கர்த்தரே சாட்சி. ஹல்லேலூயா. எதுக்காக சொல்கிறேன் என்றால், ஒரு எலியாரா இருக்கிறான் என்று நாம் பலத்தாளா இருக்கிறோம் என்று நாம் அதிகமாக இருக்கிறோம், மெஜாரிட்டியாக இருக்கிறோம். இவன் ஒருவனாக இருக்கிறான், இவனை அரட்டலாம், இவனை அடிக்கலாம், அப்படி சொல்லி போய் எப்படினாலும் பொய் சொல்லி மாட்டி விடலாம் நினைத்தால் உன்னை கர்த்தர் அடிக்க வேண்டிய தேவையில்லை. கர்த்தரை அடிச்சிடுவாரு. வலியார எலியார வலியார அடித்தா வாசப்படியே உன்னை தன்னால் வலிக்கு உன்னை அடிக்கும். அது இது எதுக்கு நான் அந்த பழமொழி இந்த சொல் நான் என்ன சொல்கிறேன்னா, யாரையும் அற்பமாக எண்ணக்கூடாது. கேவலமாக நினச்சிக்கிட்டு நம்ம ரொம்ப பேர் இருக்கோம், அடிக்கலாம் பிடிக்கலாம் உருட்டலாம் நினச்சா வாசப்படி வடிக்க அடிக்கும், கர்த்தரும் அடிப்பார், சாத்தாங்கையில் ஒப்பு கொடுத்துருவார், அப்புறம் சீரழிய வேண்டியதான். கர்த்தர் தாம் இந்த வார்த்தையை ஆசீர்வாதிப்பார். ஆமென். ஹல்லேலூயா. Praise the Lord.